ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு Home Tour video தான் வந்து பார்க்க போகிறோம். அது யார் வீடு என்னங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம Home Tour video பார்த்துட்டு வந்துடலாம். நானே இன்னும் உள்ளே போகவே இல்லை, எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரில. பார்த்துங்க, சுற்றி காட்டு சுகா. முன்னாடியே வந்து இது அங்கே இல்லை, நான் சொல்கிறேன். இங்கே திருப்பி முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு துணி நிறையா இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள வந்து சிரிச்சுட்டே இருக்கும் 24 மணி நேரம். இங்க வந்து ரெண்டு நெல்லிக்காய் மரமா வச்சிருக்காங்க பாருங்க. இப்பதான் வந்து பூ பிடிச்சிட்டு இருக்கு
நாங்க கட்டின சாலை.
பாருங்க. இங்க வந்து சுகாஸோட குடியிருப்பு, சுகாஸ் கட்டின வீடு இதான் இது. நல்லா காட்டு சுகாஸ் உன்னுடைய வீட்டை. இதான் வந்து சுகாஸ் கட்டின வீடு. இங்க பாருங்க, ரெண்டு நெல்லிக்காய் மரம் இருக்குதா? இப்ப வந்து வீட்டை காட்டு. இங்க இங்க வந்து முன்னாடி வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி இருந்திருக்குது. ஆனா அது வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, பராமரிப்பு இல்லாம இடிஞ்சிருச்சு. மேல் கூரையெல்லாம் விழுந்துருச்சு. உள்ளால வந்து ஆகாவளி பொருள் எல்லாம் கிடக்குது. வாங்க, இப்ப வந்து நம்ம இல்லத்துக்குள் செல்லலாம். வாங்க, போயிடலாமா? வாங்க வாங்க. எனக்கு பயமா இருக்கு. இல்லைங்க. இந்த சைடு வந்து இங்க வாரு, எவ்வளவு பெரிய கூடை பாருங்க, எவ்வளவு பெருசு அந்த காலத்து கூடை. மேல பாருங்க, இதை காட்டு ஹைலைட். தேங்காய் வந்துருச்சு கட்டிக்கிறாங்களா இல்ல கோயில்ல இருந்து கட்டினது கட்டினாங்களான்னு தெரியல. வந்து கரண்ட் பெட்டி, அப்புறம் அந்த காலத்து சீமாரம் ஒண்ணு இருக்குது. இந்த பிள்ளை இப்படித்தான் சிரிச்சுட்டே இருக்கு, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. காட்டு அவளை. வாங்க வாங்க. அப்பா இங்க பாருங்க. இத இப்படி காட்டுங்க, நான் எங்க எங்க சொல்றேன் அங்க காட்டுங்க. பாரு எவ்வளவு ட்ரெஸ்ன்னு காட்டு. இந்த சைடு பாரு. இது எங்க என்னுடைய ஸ்வெட்டரு, என்னுடைய ஸ்வெட்டருக்கு வந்த நிலைமையை பாருங்க. இது சக்தி ஸ்வெட்டர், ஃபுல்லா சக்தியோட சட்டை. இங்க பாரு, இது சாமி. இங்க பாருங்க எவ்வளவு மயிலார கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாங்காட்டுல இருந்து. இங்க பாருங்க எவ்வளவு பாத்திரம் எல்லாம், அதெல்லாம் யூஸ் ஆகாது. அந்த காலத்து தகரப்பட்டி, அட்டைப்பட்டி, உடஞ்ச கட்டல் காட்டினிய, உடைந்து போன கட்டல். இவ்வளவு சிரிச்சுட்டே இருப்பா, அவளை கண்டுக்காதீங்க. இங்க பாருங்க அந்த மம்முட்டி எல்லாமே இருக்குது. இது வந்து இது வந்து சாமி ரூம்பு. இங்க சாமி போட்டோவெல்லாம் வச்சிருப்பாங்க. பீரோ ஒண்ணு இருக்கும். அப்புறம் அரிசி, அப்புறம் சின்ன சின்ன ஜாமான்கள்லாம் இருக்கும். இதுதான் வந்து ஒரு ரூம்பா. அப்புறம் அங்க வெளியில வந்து இங்க வாங்க சொல்றேன்.
இங்க வந்து ஒரு கதவு இருந்துச்சு, அது இல்லை. இங்க வந்து கேஸ் அடுப்பு வச்சிருப்பாங்க. இங்கதான் சமையலுக்கு தேவையான டப்பாங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த சைடு ஃபுல்லா பாத்திரம் இங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து சமையல் ரூம் மாதிரி. இங்க வந்து டிவி வச்சிருப்பாங்க ஸ்டாண்ட் வச்சு. அப்புறம் ஆப்போசிட்ல அந்த சைடு ஒரு சாலை இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிதான். இப்போ வந்து யார் வீடுன்னு சொல்லட்டுமா? இது வந்து நம்ம சக்தி அவர்கள் பிறந்து வளர்ந்த வீடு சொல்லியாச்சு. அதாவது எங்க வீட்டுக்கார் வந்து பிறந்தப்ப இது வந்து எங்க மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டினதாமா. அமைதியா இரு பாப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டியிருக்காங்க. இங்கதான் வந்து ஒரு 25 வருஷமா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீட்டுலதான். அதுக்கப்புறம் இப்பதான் வந்து நம்ம மறுபடியும் வீடு கட்டியிருக்காங்க. இப்போ அந்த வீடு கட்டி ஒரு 7 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ இருக்கும், 7-8 வருஷம் இருக்கும். இப்பதான் வந்து அந்த வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஃபுல்லா இங்கதான் வந்து அவங்க வளர்ந்து பெருசாகி காலேஜ் போய் படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. அவங்க வீடு தான் இது. நம்ம வந்து நீங்க வந்து மாமியார் மாமனார் வீட்டுல போய் இருங்க இருங்கன்னு சொல்றீங்களா, வந்தா இந்த வீட்டுலதான் நான் இருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க வந்து நம்மளால இருக்க முடியாது. மேல்கூரையெல்லாம் பாருங்க. ஆனா இதுல ஒண்ணு என்ன பெனிஃபிட் தெரியுங்களா? இவ்வளோ பராமரிப்பு இல்லாம இருந்தாலும் கரையான் வர்ற அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. கொஞ்சம் நீட்டா வச்சிருந்தோம்னா ரொம்ப நாளைக்கு ஒரு சுவரெல்லாம் வந்து நல்லா தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த கரும்பு தோகை தான் போடுவாங்க. இதை வந்து நல்லா ஒட்டூரி அடிச்சு விட்டுட்டு மேல ஃபுல்லா இருக்கிற அந்த அதாவது இத்து போன இதெல்லாம் எடுத்து ஓலையெல்லாம் வீசிட்டு அதுக்கு மேல வந்து அந்த கரும்பு தோகை போட்டு நல்லா புது சாலை மாதிரி வந்து பண்ணிடுவாங்க. பக்கத்துல ஒரு அதாவது எங்க மாமனாரோட அம்மா வீடு வந்து இனிமே அப்படிதான் ஆல்ட்ரேஷன் பண்ண போறாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். முன்னாடி எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா அவங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஆனா பிரிச்சு ஃபுல்லா பிரிச்செல்லாம் மேய மாட்டாங்க. இது மேலேயே வந்து இந்த கரும்பு தொகை போட்டு நல்லா புது சாலை மாதிரி பண்ணிடுவாங்க. சூப்பரா இருக்கும். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நானே இந்த ஊர் சைடு வந்து தான் இப்படி இதெல்லாம் தெரியுது. நம்ம ஊர் சைடு வந்து இந்த மாதிரி ஓலை கீத்து தென்னை ஓலையெல்லாம் வந்து சாலை மேய்வாங்க, கம்பி மேலே போடுவாங்க.
அங்க ஒரு பைக் இருக்குடா.
ஆனா இங்கெல்லாம் வந்து அப்படி கரும்பு தோகை போட்டு சூப்பரா சாலை நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. பாருங்க, இப்போ இங்க வந்து வேர்க்கவே இல்லை. இதே அந்த வீட்டுக்கு போனா உட்காரவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். சுகாசெல்லாம் வந்து சின்னதா இருக்கும்போது இங்கதான் இருந்தது. சுகாசெல்லாம் இங்கதான் நான் வச்சிருப்பேன். சுகாஸ் உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 3 வயசு வரைக்கும் தான் இந்த அதுக்கப்புறம் அங்கே வீடு கட்டிட்டாங்க, மாறிட்டோம். இதெல்லாம் இப்போ யூஸ் பண்றது இல்லை. ஆனா வந்து மழை காலத்துலலாம் வந்து கட்டல் போட்டு இங்கே படுத்துக்குவாங்க. அதுக்கு மட்டும் சும்மா இந்த வேஸ்ட் பொருள் குப்பை மேடு மாதிரி துணியெல்லாம் போடுறதுக்கு ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு இருக்க முடியாது. இதுல எல்லாம் பாருங்க சந்து சந்தா இருக்கு, யாராவது வந்தா கூட தெரியுது. காட்டுங்க இந்த சைடு இங்க ஒரு சந்து பெருசு பெருசா இருக்கும். பூனையெல்லாம் ஈஸியா உள்ள வந்து.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இங்கே ஒரு ரூம் இருந்திருக்குது, அது வந்து இப்போ இடிஞ்சு விழுந்துருச்சு. ஏய் தள்ளு. கரும்பு தோகை நான் சொன்னேங்கல்ல, அது இதுதான் பாருங்க. இது வந்து இப்போ மேயறதா இருந்தால் அதை அந்த மாதிரி உருவி போட்டுட்டு நல்லா தட்டி விட்டுட்டு இந்த பனை ஓலை மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. அது மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு தோகையை கத்த கத்தையை கட்டி சின்ன சின்ன கத்தையை கட்டி இந்த சைடு அந்த சைடு எல்லாம் ஃபுல்லாக போட்டு கம்பி வச்சு நல்லா இறுக்கி கட்டி விட்டாங்கன்னா நல்லா புதுசால மாதிரி ஆயிரும். புதுசாக வீடு கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா சூப்பராக ஆயிரும். அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி இருப்பாங்க. இப்போ வந்து வீடு கட்டினதுனால இங்கே பாருங்க, இதுதான் வந்து இப்போ கட்டின வீடு. இது கட்டினதுலேருந்து வந்து இதை பராமரிக்கிறதும் இல்லை, இதில் புழங்குறதும் இல்லை, அதனால அது அப்படியே கிடக்கு. இங்கே பாருங்க, லெமன் ட்ரீ பேருக்கு தான் இருக்குது, ஒரு காயும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை விட சின்ன சின்ன செடிகள்லேயே வந்து நிறையா பழம் பிடிக்கும் லெமன். ஆனால் இது என்னன்னு தெரில, இப்படி இருக்கு. இங்கே வந்து கொய்யா மரம். இது என்னன்னா எனக்கு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்னா பேரிச்சம்பழம் மரம்னு சொல்கிறாங்க. அங்கே நம்ம வீட்லேயும் அம்மா வீட்டில் இருக்குது, சின்ன செடியாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துருச்சு. பேரிச்சம்பழம் மரங்கிறாங்க, ஈச்சம்பழமா என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ஒரு 2-3 நாள் இங்கே தான் இருந்து வீடியோ வரும், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் யாராவது உங்கள் ரிலேட்டிவ்லேயோ இல்லை உங்கள் தாத்தா பாட்டி வீடு இப்படி இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.